ஓம் சாந்தி. நான் ஆத்மா இந்த தேகம் என்ற ஆடையிலிருந்து விடுபட்டு என்னை நான் ஒரு ஒளிப்புள்ளியாக அனுபவம் செய்கின்றேன். நான் இப்பொழுது Bapdada கொடுத்த ஒவ்வொரு சுமானங்களையும் சிந்தனை செய்து என்னை சக்திசாலியாக ஆக்கிக் கொள்கின்றேன். நான் இறங்கும் கலை மற்றும் ஏறும் கலையின் ரகசியத்தை புத்தியில் வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலமாக நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்கான உண்மையான ஞானத்தை தெரிந்திருக்கின்ற ஆத்மா. நான் புது உலகத்திற்கு செல்வதற்காக எல்லையில்லாத வைராகியமுடைய ஆத்மா. நான் தந்தை மூலமாக ராஜயோகத்தை கற்றுக்கொள்கின்ற ஆத்மா. நான் சரீரத்திற்கு எஜமானனாக இருக்கின்ற ஆத்மா. நான் அழிவே இல்லாத ஆத்மா. நான் பயங்கரமான நரகத்திலிருந்து வெளியேறி சொர்க்கத்திற்கு சென்று கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் தமோ பிரதான நிலையிலிருந்து சதோ பிரதானமாக ஆகின்ற ஆத்மா. இப்பொழுது நான் துக்கதாமத்திலிருந்து சுகதாமத்திற்கு செல்கின்ற ஆத்மா.
நான் நரனிலிருந்து நாராயணனாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் சத்தியமான தந்தையிடமிருந்து ஞானத்தை பெற்று இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு தேவி தேவதையாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. ஞானம் என்பது ஏறும் கலையின் மார்க்கம். நான் இப்போது பிராமணனாக ஆகியிருக்கின்ற ஆத்மா. நான் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்ற ஆத்மா. நான் காமத்தின் மீது வெற்றி அடைந்து உலகத்தை வென்றவனாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. என்னை நான் ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்து ஜென்ம ஜென்மாந்தரத்தின் பாவங்களை பஸ்பமாக்கி விடுகின்ற ஆத்மா. நான் இப்போது ஈஸ்வரிய சம்பிரதாயத்தினராக ஆகியிருக்கின்ற ஆத்மா. நான் தூய்மை இல்லாத நிலையிலிருந்து தூய்மையாக ஆகின்ற ஆத்மா. நான் தெய்வீக சம்பிரதாயத்தினராக ஆகின்ற ஆத்மா. நான் இப்போது புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் லட்சியம் மற்றும் நோக்கத்தோடு இருக்கின்ற ஆத்மா. நான் அமரலோகத்திற்கு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இந்த மரண உலகத்திலிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகின்ற ஆத்மா.
நான் தந்தை மூலமாக எல்லா துக்கங்களிலிருந்தும் விடுபட்டு சாந்திதாமத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் இப்போது துக்கதாமத்தை மறந்து விடுகின்ற ஆத்மா. நான் சிவ தந்தையின் ருத்ரமாலையாக இருக்கின்ற ஆத்மா. நான் இந்த படிப்பு என்ற லிஃப்ட் மூலமாக உயர்ந்தவனாக ஆகின்ற ஆத்மா. நான் சுகதாமத்திற்கு அதிபதியாக ஆகின்ற ஆத்மா. நான் சுகதாமம் செல்வதற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் ஏழையிலிருந்து இளவரசனாக ஆகியிருக்கின்ற ஆத்மா. நான் கர்மாதீத் ஸ்திதியை அடைவதற்காக விசேஷமாக எனக்குள் தயாராகும் சக்தி மற்றும் ஏற்றுக்கொள்ளும் சக்தியை தாரணை செய்கின்ற ஆத்மா. கர்மாதீத் ஆத்மாவாகிய நான் ஒரே நேரத்தில் நாலாபுறங்களிலும் சேவைக்கான பாகத்தை நடிக்கின்ற ஆத்மா. நான் சங்கல்பத்தின் விசேஷ சக்தி மூலம் அசம்பவத்தையும் கூட சம்பவமாக ஆக்குகின்ற ஆத்மா. நான் என்னுடைய சிரேஷ்ட எண்ணங்களின் மூலம் நம்பிக்கையற்றவர்களை நம்பிக்கை உடையவர்களாக ஆக்குகின்ற ஆத்மா. நான் ஒவ்வொரு சங்கல்பத்தின் மதிப்பை மட்டும் அறிந்து கொண்டு சங்கல்பம் மற்றும் நொடியை பயன்படுத்தி புண்ணியத்தின் மூலதனத்தை சேமிப்பு செய்கின்ற ஆத்மா.
நான் தந்தையிடம் முழுமையாக தூய்மையாவதற்கான வாக்குறுதி எடுக்கின்ற ஆத்மா. நான் மிக மிக பத்தியத்துடன் இருக்கின்ற ஆத்மா. நான் எனக்குள் எந்த ஒரு அவகுணம் இல்லையே என்று பதிவேட்டை வைக்கின்ற ஆத்மா. நான் இறைவனின் பல்கலைக்கழகத்தில் தினமும் படிக்கின்ற ஆத்மா. நான் சுகதாமத்தின் அதிபதி ஆவதற்காக உயர்ந்த படிப்பை படிக்கின்ற ஆத்மா. நான் தினமும் முரளியை அவசியம் கேட்கின்ற ஆத்மா. நான் ஒவ்வொரு நொடி ஒவ்வொரு எண்ணத்தின் மகத்துவத்தை அறிந்து புண்ணியத்தின் மூலதனத்தை சேமிப்பு செய்யக்கூடிய பல கோடி மடங்கு பாக்கியவான் ஆத்மா. நான் அதிகாரி என்ற நம்பிக்கை மற்றும் போதையோடு ஒவ்வொரு கர்மமும் செய்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது சம்பன்னம் மற்றும் கர்மாதீத்தாவதற்கான தீவிர ஆர்வத்துடன் செயல்படுகின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து ஸ்வமானங்களையும் இன்றைய நாளில் சமயத்திற்கேற்ப காரியத்தில் பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றியை மனதார சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.